நான் என்ன விரட்டுறேன், எனக்கு முதல்ல 15 20 இருக்கிறான், நீ ஒரு இல்லைன்னு சொல்றேன். அவர் கம்ப்யூட்டருக்கு ஞானம் வந்துட்டான் மாதிரி 10 மணி நாமத்தையும் ரூபத்தையும் கம்ப்யூட்டர் எடுத்து. அப்ப சரி, சுவாமியா சொன்னதை சொல்லியா தியானம் பண்றதுக்கு நிகழ்காலத்தில் இரு, அது எப்படி செய்யறது? இது இந்த புத்தகத்துல நான் திரும்ப சொல்றேன். சாமியா தெரியா தெரியாட்டிகளை என்ன என்ன நாமத்தை ரூபத்தை எடுத்து விட. நான் அன்றைக்கு எங்க படிச்சது? ரமணாண்ட விட்டு படிச்சது. இங்கேயும் தயவு செய்து தயவு செய்து சொல்லுங்க. என்னது? சுவாத்தியாயா சொல்லுங்க.
சுவாத்தியாயம்.
சுவ அத்தியாயம் சொல்லுங்க.
சுவ அத்தியாயம் தன்னை பற்றியது.
தன்னை தன்னை பற்றி படி சொல்லுங்க.
தன்னை பற்றி படித்தல்.
ஆனா படிக்கிறது பகவத்கீதா அல்லது திருமத் பாகவதம் திருப்புகழ் திருக்குறள் ஏதோ. ஆனா அதுக்கு பேர் என்ன தெரியுமோ? சுவ அத்தியாயி, உன்னை பற்றி படிக்கிறது. என்ன அர்த்தம்டா, இந்த விஷயங்களை ஒவ்வொரு நாளும் ஒரு 5-10 நிமிஷம் ஆகுது. ஒவ்வொரு நாளும் எப்ப
ஒவ்வொரு நாளும்.
இது வேதி ஒவ்வொரு நாளும் என்ன அர்த்தம் தெரியுமோ? ஞாயிற்றுக்கிழமை பின்னேரம் 5:30 மணி ஒரு வாரத்துல ஒரு வாரம் ஒரு நாள்லாம் அவ தெரியாது. ஒரு வாரம் ஒரு நாள் படிப்ப இல்லை, ஒவ்வொரு நாள் காலையிலேயோ மாலையிலேயோ ஒவ்வொரு நாளும் இந்த விஷயங்களை படிக்கணும். ஏனண்டா ஏன் படிக்கணும்? அவன் சொல்லுவாங்க என்ன இந்த மாயை தான் இருக்கே, சைவ சித்தாந்தம் இருக்கு. என்னக்கா இன்னொரு ஒரு மணி சைவ சித்தாந்தத்தில் சொல்லி கொண்டிருக்கா. நான் அதை சொல்ல போறேன். திருமூல திருமந்திரத்துல என்ன இருக்குன்றது ஒரு ஒரு படிக்கிறது. அவங்களோட தலைக்குள்ள இருக்க சைவ சித்தாந்தம் எடுத்துக்கொண்டு இதெல்லாம் சொல்றாங்க. ஓகே. அப்ப இதை படிக்க பண்ண முதல்ல நான் சொன்ன மாதிரி சிரத்தை இருக்கிறது. என்ன சிரத்தை? குரு வாக்கியம், இந்த சத்தியத்தின் மேல நம்பிக்கை இருக்கு.
உண்மை ஞான நூல்.
இந்த பகவத்கீதையிலையும் திருக்குறள்ல திருவாசகத்துல சொன்ன அத்தனை சத்தியம். இங்க இடி இடிக்குது தெரியும், இங்க பனி விழுது, இந்த பக்கம் சரியான குளிர். நான் எல்லாத்தையும் மூடிக்கொண்டிருக்கேன். ஸோ ஓகே மாயமா அது ஃப்ரிட்ஜை வந்து கருதி ஃப்ரிட்ஜ் கவனம். இந்த வாழ்க்கையில உச்சக்கட்டத்துல போன ஒரு டாக்டர், அவர் பேர் நான் சொன்னது உங்களுக்கு, டாக்டர் ஓஸ்லி, வில்லியம் ஓஸ்லர் அவருக்கு பேர். ஏன்னு சொல்ல வரேன்னா, சும்மா அத்தியாத்ம இது சாமி சாமி எல்லாம் இப்படி நம்புறதாங்க நாங்கள் அண்டி எண்டி சொல்லாம இருக்கிறதுக்காக நான் இந்த புத்தகத்தில் இருக்கிற இல்லை வெற்றியில வெற்றி மேல் அடைஞ்ச ஒரு மெடிக்கல் அவர் இந்த உலகத்திலேயே என்ன the highest honor that can be bestowed upon any medical man. இந்த உலகத்திலே டாக்டர் அந்த மெடிக்கல் ஃபீல்டில் கொடுக்குற அந்த உயர்ந்த அந்த பட்டம் இவருக்கு கிடைச்சது. அதில் பேர் என்ன தெரியுமோ? Bestowed upon medical man in the British Empire. Our king என்ன நைட்டட் பை என்ன நைட்டட் சொல்றது பிரபு, சோல்பரி பிரபு அப்படின்னு சொல்றீங்க. அது அரசர் அவரை இதை வச்சு வாழ தோளில் வச்சு அவரை நைட் பெரிய பட்டம் அது கிடைச்ச இந்த மனுஷன் தன் மாணவர்களுக்கு ஒரு உபதேசம் செய்யணும். நம்மளும் மாணவர் இப்படியான ஒரு பெரிய ஒரு மகான் உண்மையில இந்த சாதாரண ஒரு மாணவன் படித்து ஃபெயில் பண்ணி பண்ணி வாழ்க்கை நான் உடைஞ்சி போயிருக்கிற ஒரு மனுஷன் ஒரு புத்தகத்தை படிச்சோன்னு அதில் என்ன இருந்தது, நீ எதிர்காலத்தை பற்றி சும்மா யோசியாம இந்த நிகழ்காலத்தில் எதை செய்யறியோ அதுல மனத்தை ஒருமுகப்படுத்தி செய். இவ்வளவு நேரம் படிச்சுட்டு அவர் என்ன பண்ணார், forget about, நான் இப்ப படிக்கிறேன், படிச்சு கொண்டே ஞாபகம் வருகிறது, நோட் எழுதுறது, அடுத்தது நோ இதை பற்றி ஒரு கவலை கிடையாது. அப்படி செய்து செய்துதான் நான் சொன்ன மாதிரி என்ன இவர் அவருடைய பேரால் ஒரு ஸ்கூல்ல இருக்கு, என்னது ஹாப்கின், அவருடைய பேர் என்ன தெரியுமோ, John Hopkins school of medicine இருக்கு. அவர் மாணவர் சொல்றதை நம்ம தயவு செய்து நீங்க உங்க இதயத்துல பதிச்சு வைங்க, நல்லா பதிச்சு வைங்க. நீங்க எல்லாம் ஆசிரியர்கள் நிறைய பேர் இந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, வாழ்க்கையில வெற்றி அடை இதை வழியை போற வழியே. அது முதல்ல தத்துவத்தை சொல்லிவிட்டேன் நான். அதாவது எதிர்காலமும் இல்லை, இறந்த காலமும் இல்லை, இறைவன் எப்பொழுதும் நிகழ்காலத்தில் இருக்கபடியா என்ற ஆத்மனும் நிகழ்காலத்தில், நானும் எப்பொழுதும் என்றும் நிகழ்காலத்தில் நான் இருக்கிறேன். முட்டாள்களுக்கு தான் சாவு, அறிவுள்ளவர்களுக்கு இந்த மரணம் இல்லை. அதையும் சொல்லிவிட்டேன். சரி, அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஒரு உதாரணம். அவர் படிச்சு பெரிய டாக்டரா இப்படி பட்டமெல்லாம் பெற்று இருக்கக்குள்ள இங்கிலாந்துலேருந்து அமெரிக்காவுக்கு கப்பலில் போய் கொண்டு இருந்தார். போகும் அந்த கப்பல் இப்ப நம்ம கப்பல் தாழாம இருக்கிறது பல வழிகள் செய்திருக்காங்க. அதுல ஒரு வழி என்னன்னா, தண்ணி உள்ளுக்கு வந்துண்டா கப்பல்ல ஒரு சுவிட்சை ஒன்று இது பண்ணினா அந்த ஒரு பக்கம் ஒரு துளி தண்ணியும் போகுது.
அந்த ஒரு பின்பக்கம், முன்பக்கம், நடுப்பக்கம். அப்போ கப்பல் தாழாது, அதை எப்படியும் தப்ப வச்சுக்கணும். அப்போ இதை பற்றி அந்த கேப்டன், இவர் பெரிய உலக பிரசித்தி பெற்ற டாக்டர், அந்த கேப்டன் அந்த கப்பலை போகல, இங்கே பாரு, ஒன் பண்ணி ஆஃப் சுவிட்ச் ஆன் பண்ண அது முடியாது, இதை பண்ணால் இது முடியாது, அதை காட்டி கொண்டு இருக்கான். அது இவர் பார்த்துட்டு வந்து இந்த மாணவர்கிட்ட கேட்கிறார். என்ன கேட்கிறார்? அது வாட்டர் டைட் கம்பார்ட்மெண்ட் சொன்னா தண்ணி அப்படி அடைக்கும், அது ஒரு துளி கூட தண்ணி அந்த கப்பலுக்குள்ள வராது. அவர் அந்த வார்த்தையை வாட்டர் மாத்தி டே டைட் கம்பார்ட்மெண்ட் சொல்லுங்க
Iron Day tight compartment.
என்றால் அந்த வார்த்தையை தான் மாற்றி கொண்டு இந்த மாணவர்கள் சொல்றார். என்ன சொல்றார்? இந்த உடம்பு, மனது, உள்ளம், இந்த வாழ்க்கை இல்லை அற்புதமானது. கப்பல மெஷின் சுவிட்ச் போட்டால் அது வந்து, ஆனா இது உயிர் உள்ள மெக்கானிசம் இல்லை. அதனால is much more marvelous organisation than the great line and the கப்பல். And bound on பாருங்க, bound on long voyage. இந்த உயிர் எங்காவது சொல்லுவாங்க இல்லை, புல்லாகி பூடாய் புழுவாக எத்தனையோ பிறவிகள் எடுத்து ஆனந்தத்தை அடையிறதுக்கு துடிச்சு கொண்டிருக்கு இந்த உயிர். அப்ப அந்த கப்பலை விட நம்ம நீங்கூட என்ற வாழ்க்கை மிக முக்கியமானது. போறதோ பெரிய யாத்திரை. எதுக்கு? சந்தோஷம், ஆனந்தம், ஆனந்தம், ஆனந்தம் இல்லையோ? கமல் ஒரு வார்த்தை சொன்னார் சொல்ல சொல்லி அதனால சத்தியம் சிவம் சுந்தரம். இறைவன் வேர் அவர் சத்தியம், அவர் என்ன சிவம் என்ற மங்களம், சுந்தரம் என்ற அழகு தெரியுமா? அதை அடையிறது நம்ம துடிச்சோன்னு இருக்கோம். என்ன உண்மை வேணும், அதுக்கு உண்மை என்ன ட்ரை இல்லை. சில ஆக்கள் சொல்லுவாங்க உண்மையை பேசுவாங்க, நீ குருடன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? குருடனை பார்த்து குருடன் சொல்லுவாங்க. அது என்ன ரமணா? அது உண்மை. பொய்மையும் வாய்மை இடத்து குறை தீர்ந்த நன்மை மயக்கு பாருங்க, அது ட்ரை அறிவில்லை அது. அப்ப அது உண்மை இல்லை. உண்மை ஏதோ அது மங்களமா இருக்கும். அது உண்மை மங்களம் இருந்தா இது பியூட்டிஃபுல் இல்லை. இந்த எங்களை பத்து இந்த தாயார் என்ன திருவிளையாடல எங்க பார்த்தாலும் பூ அழகா இருக்கு. ஒரு சத்தியம் காணாது, சிவம் காணாது, அதோட பியூட்டி சுந்தரமே இருக்கு. இந்த மூணும் சேர்த்து நம்ம அதை தேடி இந்த உயிர்கள் நம்ம உறவி தோறும் இது மூணையும் தேடி கொண்டு இருக்கோம். அது நம்மளை கைக்கு எட்டின மாதிரி இருக்குது, அது நமக்கு தெரியாது. அதுல இருந்து தான் அந்த வேதங்களையும் இல்லை இந்த மகான்கள் சொல்ற வார்த்தைகளையும் மூத்தோர் சொன்ன வார்த்தை அமையும். பாருங்க, இவரை டாக்டரை வழி சொல்றேன் ஐயா. அவன் வேதாந்தம் கீதாந்தம் உங்களை ஆத்ம ஞானம் ஒன்றையும் சொல்லல, சாதாரண வாழ்க்கையில வெற்றி அடைந்து சொல்லி கொண்டிருக்காரு. அதையாவது செய்யுங்கள் ஐயா. ஓகே, அவர் என்ன சொல்றார்? What I urge is that you so learn to control the machinery as to live with day tight compartment. நான் உங்களை உற்சாகப்படுத்தி உங்களை சொல்றேன், உங்களை பரிவா வேண்டுறேன் என்னண்டா, உந்த வாழ்க்கையை இல்லை நீ சரியான முறையில கட்டுப்படுத்தி வாழ பழகு. அது எப்படி என்ன? டே டைட் கம்பார்ட்மெண்ட். வாழ்க்கையில இறந்த காலம் வேறு, எதிர்காலம் வேறு, நிகழ்காலம் ரைட்? ஓகே, அப்படி வாழ பழக்கம். ஸோ இந்த வாழ்க்கையில நீ ஏறி அந்த கப்பல்காரன் மேலே ஏறி அந்த மேலே நிற்கிறான், அந்த கப்பல் முன்பக்கம். நீங்கள் என்ன படம் அது? இந்த தாண்ட டைட்டானிக், அதில் முன்னுக்கு ரெண்டு பேர் நிற்கிறாங்க கட்டி அது மாதிரி. அதில் ரெண்டு சுவிட்சை ஆன் பண்ணாண்டா பிளான் என்ன ஒரு பக்கம் மூடி, இதை போட்டால் முன்பக்கம் பின்பக்கம் மூடியாச்சு, நடுப்பக்கம் நடுப்பக்கம் நிகழ்வு. அப்போ touch a button and hear every level of your life the iron door shutting out the past. நீ உண்ட மனம், எண்ணம், புத்தி, வெளி உலகம் எல்லாத்துலேயும் ஒரு சுவிட்சை போட்டால் என்ன பண்ணணும்? இறந்த காலத்தை மூடிவிடும் எல்லா லெவல்லையும். உதாரணத்துக்கு ராஜு பேங்க்ல வேலை செய்யக்குள்ள நிற்கக்குள்ள மேலே ஒரு முக்கியமான ஒரு பேலன்ஸ் அந்த இது எடுக்கணும் இல்லை, அந்த நேரத்தில் என்ன பண்ணணும்? நோ இறந்த காலம் க்ளோஸ். அவர் சொல்றார், இந்த மனம் உடம்பு எல்லா வகையிலையும் அதை இறந்த காலத்தை மூட close. The iron door shutting out the past. உன்னை நல்லா தெரியணும், இறந்த காலத்தை உண்டு ஒரு எண்ணம் வரல, முடிந்தது. அவர் சொல்றா, சொல்லுங்க கவனம் சொல்லுங்க. The dead yesterdays சொல்றார், shutting out the past சொன்னா இறந்து போன நேற்று. திரும்ப கமலா சொல்றாங்க, today is tomorrow you worried yesterday. சுத்தமான ஒரு ஆங்கில வார்த்தை உங்களோட இதயத்துல பதிச்சு வைங்க. இன்றுதான்
கவலைப்பட்ட
நீ நேற்று கவலைப்பட்ட நாள். சொல்லுங்க பாப்பா எல்லாரும்.
இன்றுதான் நீ நேற்று கவலைப்பட்ட நாளை.
விளங்காத கேட்குங்க. சொல்லுங்கக்கா, விளங்கு நான் சொல்றேன். என்ன
நாளை. வாழ்வது நாளை.
அது பாருங்க, அதில் என்ன நான் ஆங்கிலம் படிக்க சொல்றேன்னா, பெரிய ஆத்ம ஞானிகளோ விஞ்ஞானிகளோ எல்லாருமே இந்த மொழியை வெறும் ரிச் ஆக்கிக்கிறாங்க. வந்து தமிழ் தமிழ்நாட்டு உயிரை வாங்காது, அதை நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா இது பல சுவாமி சிவானந்தர் தமிழர் தெரியுமோ, அவர் எழுதியதெல்லாம் ஆங்கிலம். அவர்கிட்ட கேட்டாங்களா எப்படி செய்றீங்கன்னு சொன்னா, இந்த தமிழ் எழுதினா 4 பேரும் படிக்க மாட்டாங்க, 3 பேரும் படிக்க மாட்டாங்க. ஆனா ஆங்கிலத்தில் என்ன உலகத்துக்கு அவர் முசோலினி ஹிட்லரை கூட அனுப்பிட்டார் வந்துட்டார். Today tomorrow you worried yesterday about yesterday. இன்று நான் நாளை நீ கவலை, இன்றுதான் நேற்று நீ கவலைப்பட்ட காலையில் வானத்தினுடைய கவலைப்பட்ட அந்த நாள் அப்ப ஏனையா உயிரை வாங்க வாழ்க்கையை கெடுக்கிறார்.
நேற்று கவலைப்பட்ட நாள்.
அதான் சொல்றேன், the shutting out the past. முதலாவது என்ன செய்ய, இறந்த காலத்தை இந்த கதவை மூடும். அவர் பாருங்க, ஒரு அற்புதமான வார்த்தை, the dead yesterdays, இறந்து போன நேற்றுக்கள். ஒரு நாளோ சுகுமார், டெட் yesterdays, plural, plural Tamil என்ன சொல்றது?
பன்மை.
டச் அனதர். அது அப்ப இறந்த காலத்தை முருகனானை விளங்க சொல்றது, இறந்த காலம் மூடிப்போம். உங்களால இந்த டாபிக் வந்து thank you.
Touch another.
And then touch another, மற்ற பட்டன் டச் பண்ணி என்ன ஒன்று, touch another and shut off with metal curtain the future. Metal curtain சொல்றா இல்லை, அவர் அந்த கப்பல்ல முழுதும் இரும்பு இது அந்த கதவு போனோடனே சொட்டு தண்ணி போகாம மூடிடும். அது மாதிரி எதிர்காலத்தை அடைத்து the past future, future with metal the future, எதிர்காலம், the unborn tomorrow. யாரை பற்றி கவலைப்படுறாய்? பிறக்காத நாளைகளை பற்றி கவலை. ஒரு நாளை பற்றி வா, இறந்து போன நேற்றெல்லாம் நேற்றை பற்றி கவலைப்படுறாய். அப்படி பிறக்காத நாளையை பற்றியும் என்ன செய்கிறாய்? ஆகவே அதையும் மூடு, அதையும் the unborn tomorrow, then you are safe. இப்ப நீ இது இன்று, இது
இன்று.
சுதர்சன் மறக்காதீங்க, நம்மளை தியானத்தை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம். எதை பற்றி காய்ச்சி கொண்டிருக்கோம்?
தியானம்.
நான் இதுவரை சொன்னது உபனிஷதங்களும் வேதங்களும் பகவத்கீதையும். இப்ப யாரை பற்றி சொல்றோம்? நிஜ வாழ்க்கையில
Nityananda
படிச்சு பாருங்க.
Nityananda.
So பாருங்க, ஷட் ஆஃப் the past, இறந்த காலத்தை மூடிவிடு. Let the dead past bury its dead. இது சாம் ஆஃப் லைஃப் எல்லாம் படிங்க படிங்கோ. நான் என்ன சொன்னேன்? நம்மளோட ஏழ்மை அறிவீனமாக இருக்கும் ஒழிய அறியாமையாய் ஏழ்மையில் நம்ம பல பிறவிகளை வேஸ்ட் பண்ணிட்டோம். நான் வேற ஏழ்மை ஒன்றும் கிடையாது. நமக்கு என்னது? அறிவு குறைவாகிய ஏழ்மை தான் நம்ம கஷ்டம். அது கொஞ்சம் அதுல பணக்காரனாகும். என்ன சொல்றா? Let the dead past bury its dead. இறந்த காலம் இறந்த காலத்தை புதைக்கட்டும். நீ இங்க எதுக்கு? இஞ்சி நிகழ்காலத்துக்கு. Shut out the yesterdays, நேற்றெல்லாம் மூடி என்ன பண்ற? Which are light at the fools the way to என்னது? Dusty death. இந்த முட்டாள்களுக்கு என்னது? விளக்கு ஒளி காட்டிய இறந்த காலத்தை நீ மூடு. யாரு சந்தேகப்படுறாங்களா ஆனந்தி அம்மா இறந்த காலத்துல?
முட்டாள்.
இடியட்ஸ். தமிழ்ல சொல்ல வேண்டாம், முட்டாள். நம்ம முட்டாள் இல்லை இல்லையோ? நீங்க சொன்னா நான் எழுத வெளியே போட்டு பாருங்க, கமாடி பிரிண்ட் பண்ண ஐயா, நான் ஒரு முட்டாளுங்க. இல்ல, நான் படிச்ச முட்டாள் இல்லை, அறிவோட வாழ்க்கை. The Lord of tomorrow ரெண்டு பாரம் இருக்கு. ஒரு பாரம் நாளை, அது பாரம். Lord of tomorrow added to that of yesterday, நேற்றைய பாரம். இந்த பாரத்துல நாளைய விஷயம் பற்றி பாரம், இந்த விஷயத்துல நேற்று போனதை பற்றி பாரம். உங்களோட சிவனையா கடை கேட்டீங்கன்னா அதை பற்றி நல்ல விளக்கமா சொல்லுவாங்க. Added to that of yesterday, carry today. அது ரெண்டையும் எப்ப தூக்கிட்டு போறீங்க?
நிகழ்காலம்.
Carry today makes a strong stride. இப்ப எப்படி தூக்கிட்டு போய் விழுந்தா என்ன நடக்கும்? முதுகெலும்பு மட்டுமில்ல, இடுப்பெலும்பு தான் முடிஞ்சு. இல்ல முதுகெலும்பு அது முறிஞ்சா கொஞ்சம் வந்திருக்கு, பரவாயில்லை, it's better. Shut off the future as tightly as the past. நீ இறந்த காலத்தை மூடினது போல எதிர்காலத்தை மூடு.
The future is today. எதிர்காலம் இங்க எப்ப இருக்கு முருகநாதன் ஐயா?
இப்போது.
மறக்காம உங்களோட மனம் உங்களை ஏமாத்துறேன் அதை பிடிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி, எண்ணம் வந்தால் அது எதிர்காலத்தையோ அல்ல இறந்த காலத்தையோ மட்டும்தான் வரும். தியானம் 24 மணி நேரம் இருக்காது. ஆனால் நிகழ்காலத்துல காரியம் ராஜி என்ன கேட்க போறாங்க இல்லையா? அப்ப நிகழ்காலத்தில் நான் அக்கௌண்ட் பார்க்கறதுக்கு எண்ணம் வரக்கூடாது, யார் ஏன் நான் வரக்கூடாது, அந்த காரியம் செய்யறதுக்கு அந்த விஷயம் சம்பந்தமான எண்ணங்கள் வரும், வராட்டி இழுத்து போடும். அது யாருன்னு சொன்னா? ஆனா இறந்த காலத்தையும் இப்ப செய்யறது ஒர்க் அட் ஹேண்ட், இந்த காரியத்தை செய்யணும், அவ்வளவு. அதுக்கு என்னெல்லாம் போடணுமோ அடுத்து போடணும். There is no tomorrow. நாளை என்பது இல்லை. அதான் சொல்றேன், இன்றுதான் நீ நேற்று கவலைப்பட்ட நாள்.
நாளை அம்மா.
இப்ப நாளை நாளையா வரும், இன்றா தானே வரும். இப்ப நாளை கிடையாது, ஒவ்வொரு நாளும் இன்றுதான் வரும். நான் சொல்றேன், நீ அப்போதே அங்க வாழ முடியாது, இப்ப இங்கதான் வாழ. அந்த வாழ்க்கை தொடர்ந்து போய்க்கொண்டு. அந்த ஆழ்ந்த உறக்கத்தை சொன்னா அந்த 6 மணித்தியாலமும் என்ன நடந்தது? நிகழ்காலம் என்று சொல்ல. Okay, there no tomorrow. The day of man salvation is now. நீ சுதந்திரம் வேணுமெண்டா அந்த வாழ்க்கையில இப்ப வா. அது உண்மையில இப்பதான் அது இருக்கு. இறந்த காலத்திலையும் எதிர்காலத்திலையும் வாழும் வரையும் நீ அடிமை. Waste of energy. பாருங்க, எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் வாழ்ந்து பாருங்க. நேற்று நம்மளோட ஃப்ரெண்டு பிரான்ஸ்ல யாருன்னு சொல்ல மாட்டேன், என்னம்மா அது தலையடிக்குது சார். ஏன் தலையடிக்குது? இலங்கட நியூஸை பார்த்தேன்னா எல்லாம் பேடு நியூஸ். அதுதான் நான் சொன்னேன், அங்க நடந்த ஒரு நியூஸ்ல ஒரு கொஞ்சம் நீ உதவி செய்து அதை மாத்தியமே, மாத்திருப்ப. இல்லை ஏண்டா முறை நான் அந்த அஸ்பிரின் கடைக்காரன கடை ஃபேக்டரி மூடி போயுமே. அப்படி இருந்தா நமக்கு தலையடி வராட்டி இந்த சொருமக்கா சுதர்சன் இவங்களுக்கு எல்லாம் உத்தியோகம் இல்லை.
அதுக்காக நான் இல்லை இந்த நியூஸை பார்த்து தலையிடியை நான் ஆஸ்பிரின் ரெண்டு ஆஸ்பிரின் போட்டால் அது வேலை செய்யல வந்து இன்னும் ஒரு இன்னும் ரெண்டு ஸ்ப்ரிங் போட்டால் தான் எனக்கு இன்னும். இது நடந்த விஷயம் நேற்று 24 மணி நேரம் ஆகவில்லை. நீங்க என்ன சொல்றீங்க இதை பத்தி? அப்படி முட்டாள்தனமா வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்காங்க ஐயா. பல தடவை சொல்லி கூட இல்லை, இந்த நியூஸ் எதுக்கு நீ பார்க்குற? நான் சொன்னேன், முதுகை பற்றி சொன்னேன். இதெல்லாம் ஒரு சொல்லுவோம், ஏன் உன் வாழ்க்கையை நான் சொல்றேன், பெரிய மகான் சொல்றாங்க, கே அவன் என்ன சொல்றான், டேய் படைச்சவனுக்கு தெரியாது அப்படி சொல்றான். நீ நானும் நீங்களும் நானும் வரமும் உலகம் நல்லா இருந்தே, நம்ம வந்து கெடுத்தோம் இல்லை, நம்ம கெடுத்து கொண்டிருக்கோம். அடுத்த பிறகு புலந்து அடிக்கிறாங்க. தலை ஏன் தவறான வாழ்க்கை. பல ஆசிரமங்களில் news paper, radio, television, magazine உள்ளுக்கு வந்தா உடனடியாக அவரை சொல்லுங்க வீட்டுக்கு போக சொல்லி அனுப்பிடுவாங்க. சுவாந்தா நிறைய பார்த்து நடந்தது, பார்க்கலாம் செய்யறாங்க, அது வேற விஷயம். ஆனால் ஏன் ஏன் அது நீ என்ன என்ன சொல்லுவாங்க, வான்முகில் வளாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்களோங்க, நத்தமும் வள்ளிவன் நன்மிகோ செல்வங்கள் அப்படி பிரார்த்தனை பண்ணிட்டு மைண்ட் your own business. இல்லை, இந்த உலக நடக்கிற நீ ஒன்றும் செய்ய முடியாது. நீ ஏனையா தலையை போட்டு உடைக்கிற முறை நான் சொல்ல விளங்குதோ. அதாவது இந்த உலகத்தில் நடக்கிற விஷயங்கள் அவங்களோட கண்ட்ரோலுக்குள்ள இருக்கும் இல்லை. அப்ப ஏனையா அதை கொண்டு தலையை போட்டு உடைக்கிற உன்னால ஒன்றே ஒன்று செய்ய முடியுமென்றா பிரார்த்தனை செய்ய. பெருமானே இப்படி கஷ்டப்படுறாங்க, உங்களை முடிஞ்சா பாருங்க, அங்கே இதுக்கு ஈராக்குக்கு இங்கே இருக்க ஸ்ரீ ஸ்ரீ அந்த மகான்கள் எல்லாம் ஆனந்த அமிர்தானந்தா எல்லாம் பணம் அனுப்பியிருக்கிறாங்க. அவங்க போய் சேவை செய்யறாங்க. அப்படி செய், ஓகே செய், அது உன்னால முடியாது, ஷடா பிரார்த்தனை பண்ணு. நான் ஓம் நம சிவாய, பெருமாளை ஓம் பெருமாளை, இந்த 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 திருநாமத்துக்குள்ள அத்தனை பலன்களையும் நான் கஷ்டப்படுறவங்களுக்கு தயவு செய்து முடிஞ்சது. இதை செய்ய நியூஸ் பார்க்கணும், நியூஸ் ஓகே. இப்போ என்ன சொல்றேன்னா ஒரு திரும்ப வாங்க இதுக்கு there is no tomorrow, நாளை என்பது கிடையாது. The day of man salvation, waste of energy. அவ்வளவு இல்லை, தலையை பார்த்து பார்த்து கவலைப்பட்டு கவலைப்பட்டு என்ன நடக்கும்? அடுத்தது மென்டல் டிஸ்ட்ரெஸ், மனசுல ஒரு பயம், கவலை, நர்வஸ் ஒரி பாருங்க, பிரேக் டவுன். என்னது நர்வஸ் பிரேக் டவுன்? அது மாதிரி கட்டத்துக்கு மேல கட்டம். Anxious about future. இது எதுக்கு? எதிர்காலத்தை பற்றி. இதான் இவ்வளவு நடக்கும்.
Shut close then the greatest great fore and after work. So போன இறந்த காலத்தை எதிர்காலத்தை ஷட் ஆஃப். இன்னொன்று, அடுத்த செகண்ட் நம்மளோட ஊர் நான் சொன்ன மாதிரி இல்லை கடற்கரைக்கு இப்போ எத்தனை மாதிரி இந்த இது இன்றைக்கு 13 அந்த கடற்கரை பிக்னிக் போனாங்க இல்லையோ? எங்க யமலோகத்து அங்கே பிக்னிக் பண்ணி காணா யமனோட போய் பிளேண்டி குடிக்கிறது நல்லா இருக்குன்னு போயிட்டாங்க இல்லையோ? நம்ம எனக்கு எப்படியே தெரியும் அடுத்த நிமிஷம் ஏன்னா இந்த வாழ்க்கை இருக்கு யாரு தெரியும்? ஒரு தெரியும். ஆனால் இந்த அறிவோடு இருந்தேன்னா மரணமே இல்லை. ஓகே, ஷட் க்ளோ ரெண்டையும் எதிர்காலத்தை prepare to cultivate the habit of life date compartment. வாழ்க்கை ஒரு பழக்கத்தை கொண்டு வர இன்று இப்பொழுது எனது கையில் உள்ளதை நான் முழுதாக முறையாக வாழ்கிறேன். அப்ப கேள்வி கேட்கக்கூடாது. யாரு கேட்கிறா? முருகன் தான் கேட்கிறேன். என்ன கேள்வி கேட்கிறாங்க? அப்ப நாளைக்கு நாங்கள் தயார் பண்றோம் இல்லையா? நான் நாளைக்கு ஆஃபீஸுக்கு போகணும், நாளை சில விஷயங்களை நான் செய்யணும், அதை பற்றி நீ என்ன சொல்றீங்களோ ரெண்டு கேள்வி. நல்ல கேள்வி இல்லையோ? அதான் சொல்றேன், the best possible way to prepare for tomorrow. மிக உயர்ந்த சரியான அதி உச்சமான உன்னதமான முறை நாளைக்கு தயார் செய்வதற்கு எது என்றால் is to concentrate with all your intelligence, மன ஒருமைப்பாடு, இந்த புத்தி எல்லாம் கொண்டு, all your enthusiasm, புத்திக்கு இதை செய்து முடிக்கணும் உற்சாகத்தோடு, on doing today's work superbly today. நாளைக்கு உன்னை தயார் பண்றதுக்கு ஒரே ஒரு வழி, இன்று இப்பொழுது நீ செய்வதெல்லாம் புத்தியோடும் உற்சாகத்தோடும் முறைப்படி 100% செய்வது. சிம்பிள். என்ன சொல்ற? ரைட், நேரம் என்ன சொல்லுது கமல்? எக்ஸிடெட் என்ன நேரம்?
10:30 சுவாமிஜி, 10:25.
நான் நேரம் கடந்தவன் இப்போ. சொல்லுங்க, என்ன நேரம்?
10:25 சுவாமிஜி. 10:25 சுவாமிஜி.
நான் 25 நிமிடம் மேலே எடுத்து விட்டேன், பரவாயில்லை.
பரவாயில்ல.
இது கொமாவில் விட்டுருப்பீங்க போல. இன்றைக்கு போ ஆனந்தி, நீங்க எல்லாம் எழுத்தறிவித்த நிறைவு. ஆகவே நீங்க இதை டைஜஸ்ட் பண்ணுங்க, இந்த விஷயத்தை சமிபாடடைய வையுங்க, இதுக்குள்ளிருந்து வெளியில வரும்.
பாருங்க, என்ன என்ன ஒரு தெரிஞ்சவங்க அங்க அந்த மனுஷன் போட்டோவை அங்க வச்சுட்டு கடவுளோட போட்டோலாம் கீழே வச்சிருக்கு. எங்க பூனஜாக்காவோட சிஷ்யா அவன் என்ன திட்டுறான், என்ன திட்டுறான்னா, அந்த பாறை தட்டிப்பா இல்லை, அந்த கதையில இருக்கான், அவன் பிள்ளையார உருவமாகி நிலைமுட்டியை கீழே வச்சிருக்கான். அப்ப இது கேளுங்க, உங்களுக்கு தெரியாது, தெரிஞ்சு சொல்லிக் கொடுங்க. மூர்த்தி எனவே ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்தி வேத விபாகினி. உனது இறைவனும் உன் இஷ்ட தெய்வமும் உனக்குள்ளே இருக்கும் அந்த ஆத்ம சைத்தன்யமும் உன் குருநாதரும் மூன்றும். இன்னொரு இடத்துல ஒரு ஞானம் அடைந்த ஒரு பெரிய மகான்ட்ட கேள்வி கேட்டாங்க. அவர் என்ன கேட்டாங்கன்னா, உங்களுக்கிட்ட உங்களோட குருநாதரும் இந்த இஷ்ட தெய்வமும் உடனடியாக ரெண்டு பேரும் முன்னுக்கு வந்து நிற்கிறாங்க ஒரே நேரத்தில். நீ யாரை கும்பிடுவாய்? அவர் சொன்னா குருநாதரை கும்பிடுவார். அது எப்படி கடவுளை கும்பிடுவார்? கடவுள் யாரு எங்க இருக்கிறார் எப்படி என்று காட்டி கொடுத்ததே இந்த கிழவர் தான். ஆனபடியா அவருக்கு முதல் நமஸ்காரம். பாருங்க, உலகம் முழுக்க இல்லை சாதாரணமான இந்த அறிவை குருவடிவாய் வந்து என்று திருவருட்பயன்ல இருக்கு. இது தமிழாக்கள், சைவ ஆக்கள், நம்மளாக்கள் சொல்ல போறது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்ன பாருங்க, நான் உங்களோட இலங்கையில இந்த விஷயம் தெரியாம பட்ட கஷ்டம் இல்லை, இந்த ஆனானப்பட்ட மாந்தர் குருநாதர் சொல்ற அவங்க தான் வழிகாட்டி வெளியேற்றி விட்டாங்க.